ஜமுனாபாரி நாலு பல்லு பொலிகடா, லைவ் வெயிட்டுக்கு அறுபத்தஞ்சு கிலோ இருக்குது. சேல்ஸுக்கு தான். விற்பனை இருக்கிற இடம் திருச்சி மணப்பாறை. விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரரூவா. கொம்பு வந்து ஒன்று சைடு உடஞ்சி போச்சுங்க. அது மேய போன இடத்துல த- தட்டி ஏதோ தட்டி உடஞ்சிருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். விலை பார்த்து அனுசரித்து தரப்படும்.
ஆ ஒன்றும் பண்ணல, ஆ ஒன்றும் பண்ணல, ஆறு ஒன்று பண்ணல, ஒன்று ஒன்று. அப்படி வேதா அப்படி செய்தப்பா.
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.